வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம திருமதி மாலதி சுவாமிநாதன் எழுதின ஒரு கட்டுரையை அடிப்படையா வச்சு ரெசிப்ரோக்கல் லேர்னிங் அப்படின்னு ஒரு கற்றல் முறை பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இதோட நோக்கம் என்னன்னா, சில பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, எனக்கு படிப்பு வராது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய சவால் நிறைய பேருக்கு.
அவங்க உட்பட எல்லா மாணவர்களுமே பாடத்தை சும்மா மனப்பாடம் பண்ணாம நல்லா ஆழமா ம், ஒரு சுவாரஸ்யமா புரிஞ்சுக்க இந்த முறை எப்படி உதவுதுன்னு பாக்குறது தான். வெறும் தகவலை தாண்டி உண்மையான புரிதல் எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல நாம பார்க்கிற ஒரு பொதுவான பிரச்சனையில ஆரம்பிக்கலாம். நிறைய மாணவர்கள், குறிப்பா சின்ன பிள்ளைங்க, படிப்பை பார்க்கும்போது ஒரு பயம், இல்லனா இது நமக்கு வராதுங்கிற எண்ணத்தோட இருக்காங்க.
ஆமா.
சிலரால கிளாஸ்ல கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்து கவனிக்க முடியல, கவனம் சிதறுது.
சரிதான். எவ்வளவு படிச்சாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றது நம்ம கேட்டிருக்கோம். இது நிஜமாவே ஒரு முக்கியமான பிரச்சனை.
அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கற்றலை ஒரு நல்ல அனுபவமா மாத்த முடியுமா? இங்க தான் நீங்க சொன்ன அந்த ரெசிப்ரோக்கல் லேர்னிங் வருதா? அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
நிச்சயமா. இந்த சவால மனசுல வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாலிண்சர் அப்புறம் ஆன் பிரவுன் அப்படிங்கிறவங்க இந்த முறையை கொண்டு வந்தாங்க.
ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையா?
ஆமாம். அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, கத்துக்கிறதுங்கிறது ஒரு ஒன் வே டிராஃபிக் இல்ல. டீச்சர் சொல்லிட்டே இருக்க ஸ்டூடெண்ட் கேட்டுட்டே இருக்கிறது மட்டும் பத்தாது.
ம் சரி.
உண்மையான புரிதல் வேணும்னா அது உரையாடல் மூலமா தான் வர முடியும். அதாவது கத்துக்கிற அந்த ப்ராசஸ்ல எல்லாருமே, ஸ்டூடெண்ட்ஸ் உட்பட, ரொம்ப ஆக்டிவா பங்கெடுக்கணும்.
உரையாடல்னு சொல்றீங்க, அது ஏன் இவ்வளோ முக்கியம்? சும்மா பேசுறது தானே?
இல்ல இல்ல, இது வந்து சாதாரணமா பேசுறது இல்ல. ஒரு விஷயத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது, அது பத்தி கேள்வி கேட்கும்போது, மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கும்போது நாம அந்த விஷயத்த பல ஆங்கிள்ல பாக்குறோம்.
ஓ, சரி சரி.
அப்போ மூளை வந்து சும்மா தகவலை வாங்கி வச்சுக்காம அதோட அர்த்தம் என்ன, ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதோட இது எப்படி சேருது, இதனால என்ன ஆகும்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பிக்குது.
அப்ப இது வெறும் மெமரியை தாண்டி போகுது.
கண்டிப்பா. இது ஆழமான சிந்தனைய தூண்டிது. அதோட ஒரு குழுவா சேர்ந்து படிக்கும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது அந்த லேர்னிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. அதனால தான் இது ரெசிப்ரோக்கல், அதாவது பரஸ்பர கற்றல்னு பேரு.
கேட்கும்போதே நல்லா இருக்கு. இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தெரியுது. அப்ப இது பிராக்டிக்கலா எப்படி வேலை செய்யும்? கிளாஸ்லயோ இல்ல வேற எங்கேயாவது கத்துக்கும் போது எப்படி பயன்படுத்துவாங்க?
ம் கட்டுரையில சொன்ன மாதிரி சின்ன சின்ன குரூப்பா பிரிஞ்சுப்பாங்களா, ஒரு நாலு பேர் மாதிரி. ஆமா, அதுதான் அதோட அமைப்பு. அந்த நாலு பேர் கொண்ட குழுவுல ஒரு பாடத்தை முழுசா அலசி ஆராய நாலு முக்கியமான பொறுப்புகள் அல்லது பங்களிப்புகள் இருக்கு.
ஓ, நாலு ரோல்ஸ்.
ஆமா. அந்த குழுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் மாறி மாறி இந்த ரோல்ஸே எடுத்துப்பாங்க.
இதனால கத்துக்கிறது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
அப்படியா? அந்த நாலு பொறுப்புகள் என்னென்ன? ஒவ்வொன்றும் எப்படி கத்துக்க உதவுது?
சரி, முதல்ல வந்து முன்கணிப்பவர்.
ப்ரெடிக்டர்.
இவரை வேணும்னா குழுவோட இணைப்பாளர்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
இவரோட வேலை என்னன்னா, குரூப் படிக்க போற பகுதிக்கும் அவங்க ஏற்கனவே படிச்சதுக்கும் இல்லனா அவங்களுக்கு பொதுவா தெரிஞ்ச விஷயங்களுக்கும் ஒரு லிங்க் போடுறது.
ம் எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது பாடத்தோட தலைப்ப பார்த்தோ இல்ல முத ரெண்டு வரிய படிச்சோ, இது எதை பத்தி இருக்கும், அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னு யூகிக்க வைக்கிறது.
ஓ, ஒரு ஆன்டிசிபேஷன் மாதிரி.
அதேதான். கட்டுரையில சொல்ற மாதிரி, கண்ணு மூடிட்டு கேட்டா என்ன தோணுது, இல்ல இது ஒரு பசில் மாதிரி, அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும், இந்த மாதிரி கேள்விகள் மூலமா பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு ஆர்வத்தை தூண்டுறது, கற்பனைக்கு வேலை கொடுக்கறது. இது மனசை தயார்படுத்துது.
நல்ல ஐடியா. இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். ரெண்டாவது ரோல் என்ன?
ரெண்டாவது கேள்வி கேட்பவர், கொஸ்டினர். இவர் வந்து ஒரு டிடெக்டிவ் மாதிரி.
ஓஹோ.
படிச்ச பகுதியிலிருந்து பல விதமான கேள்விகளை கேட்பாரு. இதுல மெயின் ஐடியா என்ன, ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நேரடியான கேள்விகளும் இருக்கலாம்.
ம் சரி.
இல்லன்னா இது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி யூஸ் ஆகும், வேற மாதிரி நடந்திருக்கலாமா அப்படின்னு ஆழமா யோசிக்க வைக்கிற கேள்வியாவும் இருக்கலாம்.
ஓ, ஆழமான கேள்விகள்.
முக்கியமா தனக்கு என்ன புரியலங்கிறத தாண்டி குரூப்ல மத்தவங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்னு யோசிச்சு குரூப்புக்காக கேள்வி கேட்கணும். இது பாடத்தை மேலோட்டமா பார்க்காம நல்லா நுணுக்கமா ஆராய உதவும்.
ஆமா, கேள்வி கேட்டாலே பாதி புரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. இது அதை உறுதி செய்யுது. அடுத்தது?
மூணாவது தெளிவுபடுத்துபவர், கிளாரிஃபையர். இவர் வந்து ஒரு கைடு மாதிரி.
சரி.
பாடத்துல வர்ற கஷ்டமான வார்த்தைகள், புது கான்செப்ட்ஸ், இல்ல சில சமயம் வாக்கியமே கொஞ்சம் குழப்பமா இருக்கும்ல, அந்த மாதிரி புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கிற இடங்களை கண்டுபிடிச்சு விளக்கணும்.
ஆமா ஆமா.
குரூப்ல மத்தவங்க கேக்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஒரு கஷ்டமான விஷயத்த சிம்பிளான உதாரணம் சொல்லியோ இல்ல வேற மாதிரி யோசிக்க வச்சோ புரிய வைக்கணும்.
ம்
இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங், இந்த லைனை இப்படி புரிஞ்சுக்கலாமா, இந்த மாதிரி டிஸ்கஷன் ஆரம்பிச்சு குழப்பத்தை போக்குறது இவரோட வேலை. இதனால பிள்ளைங்க சோர்ந்து போய் நிக்காம தொடர்ந்து கத்துக்க முடியும்.
ரொம்ப முக்கியமானது இது, அந்த தடைகளை நீக்கிறதுக்கு. சரி, கடைசி ரோல்.
நாலாவது சுருக்கம் சொல்பவர், சமரைசர். இவர் வந்து ஒரு தொகுப்பாளர்.
ஓகே, சமரைசர்.
ஒரு பகுதிய படிச்சு முடிச்சதும் இல்ல ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சதும் அதுல பேசின முக்கியமான விஷயங்களை, முக்கியமான தகவல்களை, யார் என்ன, எங்கே, எப்போ, ஏன், எப்படி, அவரோட சொந்த வார்த்தையில சுருக்கமா சொல்லணும்.
அதாவது இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி.
அதேதான். ஆக இதுல என்ன கத்துக்கிட்டோம்னு கேக்குற மாதிரி. இது படிச்சதெல்லாம் மனசுல நல்லா பதியறதுக்கும் அடுத்த பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கும் உதவும்.
என்ன கத்துக்கிட்டோன்னு திரும்பி பார்க்க இது ஒரு வாய்ப்பு.
சூப்பர். இத நாலு பேரும் சேர்ந்து வேலை செய்யும்போது ஒரு பாடத்தை நல்லா ஆழமா புரிஞ்சுக்க முடியும்னு நல்லா தெரியுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த அமைப்பு பார்க்க நல்லா இருந்தாலும் இது ரொம்ப ரிஜிடா இருக்குமா?
ம் நல்ல கேள்வி.
எல்லாரும் அவங்கவங்க ரோலை மட்டும்தான் கரெக்டா செய்யணுமா? கட்டுரையில இது போட்டி இல்லைன்னு கோஆபரேஷன் தான் முக்கியம்னு சொல்றாங்களே, அப்போ இது நடைமுறையில எப்படி இருக்கும்? ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க ரோலை செய்ய தடுமாறினா என்ன ஆகும்?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த நாலு ரோலும் வந்து ஒரு கைட்லைன் தான். கல்லுல செதுக்குன விதி இல்ல.
ஓ, சரி.
அந்த ரோல் கார்டு கொடுத்தா கூட அது என்ன செய்யணும்னு ஞாபகப்படுத்துறதுக்கு தான். இதோட உண்மையான நோக்கம் குரூப்பா சேர்ந்து பாடத்தை புரிஞ்சுக்கிறது.
அப்போ அந்த ரோலுக்குள்ளேயே நின்னுடாம.
ஆமா, கட்டுரையில சொன்ன மாதிரி அந்த பணியை அவர்கள்தான் செய்ய வேண்டும், வரிசையாகத்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது இன்னொருத்தருக்கு பதில் தெரிஞ்சா சொல்லலாம். கிளாரிஃபயர் ஒரு விஷயத்த சொல்லும்போது இன்னொருத்தர் அதை இன்னும் சிம்பிளா சொல்ல உதவலாம். சமரைசர் எதையாவது விட்டா மத்தவங்க அதை சேர்க்கலாம்.
அப்போ முக்கியம் வந்து அந்த கூட்டு முயற்சி தான்.
நிச்சயமா. இதில் புரிந்து கொள்வதுதான் முக்கியம். இது ஒரு போட்டி அல்ல. அந்த வரி ரொம்ப முக்கியம். ஒரு மாணவர் தடுமாறும் போது மத்தவங்க பொறுமையா ஆதரவா இருக்கணும். அவருக்கு யோசிக்க டைம் கொடுக்கறது, அவர் என்ன சொல்ல வராருன்னு கெஸ் பண்ணி ஹெல்ப் பண்றது, மறுபடியும் அவரை டிஸ்கஷனுக்குள்ள கொண்டு வர்றது, இதுதான் முக்கியம்.
சில பேர் அமைதியா இருப்பாங்களே, அவங்கள எப்படி உள்ள கொண்டு வர்றது?
அவங்கள கட்டாயப்படுத்தாம மெதுவா பேச தூண்டணும். அவங்க சின்னதா ஏதாச்சும் சொன்னா கூட அதை பாராட்டணும். இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறது தான் குறிப்பா கொஞ்சம் தன்னம்பிக்கை கம்மியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு சேஃபான சூழலை கொடுக்கும். என்னாலையும் முடியும்னு ஒரு நம்பிக்கை வரும்.
புரியுது. இப்போ மாணவர்கள் இவ்ளோ ஆக்டிவா பங்கேற்கிறாங்கன்னா டீச்சரோட பங்கு என்னவா இருக்கும்? அவங்க சும்மா குரூப் பிரிச்சு விட்டுட்டு பார்த்துட்டு இருந்தா போதுமா? இது டீச்சர்ஸ்க்கும் ஒரு பெரிய மாற்றம் தானே?
கண்டிப்பா. இது டீச்சர்ஸ்க்கும் பெரிய மாற்றம்தான். அவங்க பங்கு சும்மா சூப்பர்வைசர் மாதிரி இருக்கிறதில்ல. அவங்க ஒரு திறமையான வழிகாட்டியா, ஃபெசிலிட்டேட்டரா மாறணும்.
ஃபெசிலிட்டேட்டர்.
ஆமா, இந்த முறை சரியா நடக்கணும்னா குறிப்பா ஆரம்பத்துல டீச்சரோட உதவி ரொம்ப தேவை. முதல்ல டீச்சரே இந்த புரோ ப்ராசஸையும் செஞ்சு காட்டணும்.
ஓ, அவங்களே செஞ்சு காட்டணுமா?
ஆமா, ஒரு பாடத்தை எடுத்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணும், எப்படி நல்ல கேள்விகள் கேட்கணும், எப்படி விளக்கணும், எப்படி சுருக்கி சொல்லணும்னு அவங்களே ஒரு மாடல் மாதிரி செஞ்சு காட்டணும். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன எதிர்பார்க்கறோமோ அதை முதல்ல டீச்சர் செஞ்சு காட்டணும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரோலோட பொறுப்புகளையும் நல்லா விளக்கணும். தேவைப்பட்டா அந்த ரோல் கார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். குரூப்ஸ் வேலை செய்யும்போது டீச்சர் சும்மா உட்காந்துருக்காம ஒவ்வொரு குரூப்பா போய் கவனிக்கணும்.
என்ன கவனிக்கணும்?
ஆனா பதில நேரடியா சொல்லிடக்கூடாது.
ஆனா
அவங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி கைட் பண்ணணும்.
அப்போ டீச்சர் வந்து லெக்சர் பண்றதை விட்டுட்டு கத்துக்க ஹெல்ப் பண்ற ஒரு பார்ட்னர் மாதிரி மாறணும். இதுக்கு வேற மாதிரி ஸ்கில்ஸ் வேணுமே.
நிச்சயமா. நல்லா கவனிக்கிற திறன் வேணும். ஸ்டூடெண்ட்ஸோட சிந்தனைய தூண்டுற மாதிரி கேள்வி கேட்க தெரியணும். கரெக்டான நேரத்துல தலையிட்டு வழிகாட்டணும். எல்லாத்துக்கும் மேல பொறுமை ரொம்ப முக்கியம்.
பொறுமை.
ஸ்டூடெண்ட்ஸ் இந்த முறைக்கு பழகிட்டாங்கன்னா டீச்சர் தன்னோட நேரடி தலையீட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம். ஒரு சப்போர்ட்டிவ் பார்வையாளரா இருக்கலாம். இந்த மாற்றம் டீச்சர்ஸ்க்கு கொஞ்சம் சவாலானது தான். ஆனா ஸ்டூடெண்ட்ஸோட லேர்னிங்ல இது ஒரு பெரிய பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இந்த ரிசிப்ரோக்கல் லேர்னிங் எப்படி வேலை செய்யுது, டீச்சரோட பங்கு என்னன்னு நல்லா புரிஞ்சுது. இப்போ இதோட நன்மைகள் பத்தி பேசலாம். இதனால மாணவர்களுக்கு கிடைக்கிற கான்கிரீட்டான பலன்கள் என்ன? இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு பேரண்டாவோ டீச்சராவோ இல்ல நீங்களே ஏதாவது கத்துக்கிறவரா இருந்தா இது ஏன் உங்களுக்கு முக்கியம்? இது எப்படி உதவலாம்?
ம் கட்டுரையில சொல்றபடி பார்த்தா நிறைய முக்கியமான நன்மைகள் இருக்கு. முதல்ல ஆழமான புரிதல், இதுதான் முக்கியம்.
ஆமா.
ஸ்டூடெண்ட்ஸ் சும்மா தகவலை காதால கேட்கல, அத பத்தி பேசுறாங்க, கேள்வி கேக்குறாங்க, விளத்துறாங்க, சுருக்கி சொல்றாங்க. இந்த எல்லா ஆக்ஷன்ஸும் அந்த தகவலை நல்ல ஆழமா பதிய வைக்குது. மனப்பாடம் பண்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
கற்றல்ல ஒரு பாசிவ் விஷயமா இல்லாம ஒரு ஆக்டிவ் செயலா மாத்துது.
அதேதான். ரெண்டாவதா கற்றலில் ஆர்வம் மற்றும் ஊக்கம் அதிகமாகும். அவங்களே இதுல நேரடியா பார்ட்டிசிபேட் பண்றதுனால பாடம் அவங்களுக்கு சுவாரஸ்யமா மாறுது. அவங்க சொல்ற கருத்துக்கும் கேக்குற கேள்விக்கும் மதிப்பு இருக்குன்னு உணரும்போது கத்துக்கிறதுல ஒரு ஓனர்ஷிப் வருது, ஒரு உற்சாகம் வருது.
கட்டுரையில சொன்ன மாதிரி கிளாஸ்ல அடங்கி உட்கார கஷ்டப்படுற ரொம்ப ஆக்டிவான பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா? அவங்களோட எனர்ஜியை கத்துக்கிறதுக்கு சேனலைஸ் பண்ண உதவுது.
மிக சரியா சொன்னீங்க. அவங்க கவனம் சிதறது குறைஞ்சு ஃபுல்லா இதுல ஈடுபட இது ஒரு நல்ல வழி. மூணாவதா தன்னம்பிக்கை மற்றும் சுயமதிப்பு வளருது. ஓ, அது எப்படி? குரூப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு முக்கியமான ரோல் பண்றாங்க இல்லையா? மத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த புரிய வைக்கும்போது, ஒரு நல்ல கேள்வி கேட்கும்போது அவங்களோட திறமை தெரியுது, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. இது குறிப்பா கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட தன்னம்பிக்கையை வளர்க்க ரொம்ப உதவுது. கட்டுரையில சொல்ற மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், பாடமும் புரியுது, கான்ஃபிடன்ஸும் கூடுது.
குரூப்பா வேலை செய்யறதுனால சோஷியல் ஸ்கில்ஸும் டெவலப் ஆகுமே.
கண்டிப்பா, அது நாலாவது பாயிண்ட். குழுவாக செயல்படும் மனப்பான்மை மற்றும் சமூக திறன்கள் வளருதல். மத்தவங்க சொல்றத கவனமா கேக்குறது, நம்ம கருத்தை மரியாதையா சொல்றது, ஒருவேளை கருத்து வேறுபாடு வந்தா அதை ஹேண்டில் பண்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான சோஷியல் ஸ்கில்ஸ் தானே வளருது.
அஞ்சாவதா?
அஞ்சாவதா கற்றல் ஒரு பயமில்லாத பாசிட்டிவான அனுபவமா மாறுது. தப்பு பண்றது கத்துக்கிறதுல ஒரு பகுதி தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
வெளிநாட்டு பள்ளிகள்ல இது சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு கட்டுரை சொல்லுதே.
ஆமா, மாணவர்கள் வந்து பாட புத்தகத்தோட எல்லைய தாண்டி யோசிக்கிறதும் அவங்க கத்துக்கிட்டதை எந்த பயமும் இல்லாம குரூப்ல ஷேர் பண்றதும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். முக்கியமா இந்த முறை எல்லா வகை மாணவர்களுக்கும், நல்லா படிக்கிறவங்க, கொஞ்சம் மெதுவா கத்துக்கிறவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, அமைதியானவங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இது கற்பிப்பவர், அதாவது ஸ்டூடெண்ட்ஸே மாறி மாறி கற்பிக்கிறாங்க, கற்பவர், அப்புறம் குழு ஒற்றுமை, இந்த மூணையும் அழகா ஒன்னு சேர்க்குது. ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க லேர்னிங்க்கும் அவங்களே பொறுப்பேத்துக்க இது ஒரு நல்ல வழி.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா ரெசிப்ரோக்கல் லேர்னிங்கிறது கத்துக்கிறத ஒரு தனிமையான போர் அடிக்கிற விஷயமா பார்க்காம அது ஒரு கூட்டு செயலா, எல்லாரும் ஒருத்தருக்கொருத்தர் உதவியா ஊக்கமா இருக்கிற ஒரு சூழல்ல பயமில்லாம செய்யற ஒரு கல்ச்சரை உருவாக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் சும்மா தகவலை வாங்கிக்கிறவங்களா இல்லாம அறிவை உருவாக்குறவங்களா அவங்க கத்துக்கிற பயணத்துக்கு அவங்களே ஓனரா மாறுறாங்க. சரி, நாம இவ்வளோ நேரம் பேசுனத ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாம். ரெசிப்ரோக்கல் லேர்னிங் அப்படிங்கிறது ஒரு கூட்டு கற்றல் முறை. இதுல ஸ்டூடெண்ட்ஸ் சின்ன குரூப்பா பிரிஞ்சு முன்கணிப்பவர், கேள்வி கேட்பவர், தெளிவுபடுத்துபவர், சுருக்கம் சொல்பவர்னு நாலு முக்கியமான ரோல்ஸ மாறி மாறி எடுத்துக்கிறாங்க.
ம்.
அப்படி உரையாடல் மூலமா பாடங்களை ஆழமா புரிஞ்சுக்கிறாங்க. இது வெறும் புரிதல் மட்டும் இல்லாம கத்துக்கிறதுல ஆர்வத்தையும் தன்னம்பிக்கையும் குரூப்பா வேலை செய்யற திறனையும் வளர்க்குதுன்னு பார்த்தோம்.
ஆமாங்க. இதுல நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வெறும் ஒரு டீச்சிங் டெக்னிக் மட்டும் இல்ல, இது ஒரு லேர்னிங் கலாச்சாரத்தையே மாத்துது.
கலாச்சாரம்.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருந்து ஒன்னா சேர்ந்து யோசிச்சு அறிவை உருவாக்குற ஒரு சூழலை இது கொண்டு வருது. குறிப்பா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற அந்த எனக்கு படிப்பு வராதுங்கிற மனத்தடையை உடைக்க இந்த முறையோட அமைப்பும் மத்த ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்லியான வழிகாட்டுதலும் இதெல்லாம் ரொம்ப உதவும். அவங்க தனியா இல்ல, ஒரு டீமா ஜெயிக்கிறாங்கிற உணர்வு இது கொடுக்கும்.
அருமை. இறுதியா இத கேட்டுட்டு இருக்க உங்களுக்கான லிஸ்னர் ஒரு சின்ன சிந்தனை. இந்த கட்டுரை பெரும்பாலும் கிளாஸ் ரூம் பத்தி தான் பேசுது. ஆனா யோசிச்சு பாருங்க.
ம்.
நீங்க ஒரு புது விஷயத்தை கத்துக்கும் போது, இல்ல ஒரு சிக்கலான வேலையை செய்யும்போது, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ஆஃபீஸ்ல கூட வேலை செய்யறவங்க கூடயோ ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது கூட, இந்த ரெசிப்ரோக்கல் லேர்னிங்கோட அடிப்படை விஷயங்களை, அதாவது அடுத்து என்ன நடக்கலாம்னு முன்கணிக்கிறது, அது சம்பந்தமா ஆழமா கேள்வி கேட்கறது, புரியாததை மத்தவங்க கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது, பேசுனதை மனசுக்குள்ள சுருக்கி பாத்துக்கிறது, இதையெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஆமா, இது நல்ல கேள்வி.
உங்க டெய்லி லைஃப்ல கத்துக்கிற அனுபவங்களையோ இல்ல நீங்க மத்தவங்களோட சேர்ந்து செய்யற வேலைகளையோ இது இன்னும் சிறப்பா, இன்னும் பயனுள்ளதா மாத்த உதவுமா? யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு மிக்க நன்றி.